சபைக்கு ஒரு ரெண்டு தடவை நான் வந்திருக்கிறேங்க.
சொல்லிச்ச சொல்லிச்ச சொன்னது வணக்கம் ஒன்று சேர்ந்தம்மா.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவ சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமானே, இப்போ ஒரு ரெண்டு தடவை சபைக்கு வந்திருக்கிறேங்க. எனக்கு ஒரு உள் மனசில் ஒரு ஆசை, எங்கள் வீட்டில் அந்த சத்சங்கம் நடத்தணும்னு சொல்லிங்க. அதுக்கு தங்கள் வந்து அனுமதி தரணுங்க. சரி, தங்களுடைய சார்பாக ச என்ன சொல்கிறீங்கிறது கேட்க வந்திருக்கேங்க.
கே கேட்க அகத்திய பெருமான். ரெண்டு தடவை சபைக்கு வந்திருக்கேன். எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை வருது, எங்கள் வீட்டில் சட்சங்கம் நடத்தணும் அப்படின்னு அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேக்கு. இதுக்கிடையில் அந்த விவரத்தை சொல்லிடுங்க. இறந்தது யார்?
எங்களுதுங்களா? எங்களுது அப்பா அப்பா தவறி ஆறு ஆறு மாதமாச்சுங்க. அப்பா அம்மா வீடு பக்கத்துலேயே இருக்குங்க. அது எல்லாம் பூசி சுத்தம் பண்ணிட்டாங்க. எங்களுது ஒரு காம்பவுண்டுக்கு அடுத்தது எங்கள் வீடுங்க.
அதான் உங்கள் வீட்டில் வச்சு எதுவும் செய்யலை.
ஆஹா, அது செய்யலை.
ஓம் அகத்தீசாய நமக. சரி,
சரி,
தந்தையார் இறந்து வந்து ஆறு மாத காலங்கள் முடிந்து நிறைவுறுது, முடிஞ்சதில்லை. ஆனால் இவங்க வீட்டில் வச்சு சாஸ்திரங்கிறது எதுவும் செய்யலை. பக்கத்தில் பக்கத்தில் இவங்க வீடு இருக்குது. இங்கே சட்சங்கம் நடத்துறதுக்கு அகத்திய பெருமான்கிட்ட அனுமதி கேட்டு வந்து நிற்காங்க. உள்ளுக்குள்ளே இருந்து சச்ச
ஒரு தானாக ஒரு ஆர்வம் அகத்திய பெருமானே. ஒரு ரெண்டு மாதம் சமீபமாக அதுவாக வந்துட்டு இருக்குங்க. ஒரு தாட் அதுவாக வருது, செய்யணும் செய்யணும் அப்படின்னு ஆர்வம் தானாக வந்துட்டுருக்கு.
உள்ளுக்குள்ளே அதான் வந்துக்கிட்டு இருக்கான், சச்சங்கம் நடத்தணும் நடத்தணும் அப்படின்னு.
ஆனால் அம்மா வீட்டில் வைக்கலாமான்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேங்க. சரி, அவங்கக்கிட்ட யாருக்கிட்ட பர்மிஷன் கேட்கறது. இப்போ நீங்கள் அன்றைக்கி கோயம்புத்தூர் வந்த அன்னைக்கு எதேச்சியாக உங்ககிட்ட வந்து நின்று பேசும்போது ஒரு செகண்டில் தாட்டுக்கு வந்துச்சுங்க. எங்கள் வீடு அன்னைக்கு பூசிட்டு இருந்தாங்க. எங்கள் பொண்ணு குடியிருக்கிறாப்புலைங்க. பெயிண்டெல்லாம் அடித்து பூசிட்டு இருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன், சரி நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாமே, அவங்க வீட்டில் நம்ம ஏன் போய் கேட்கணும் அப்படின்னு நினச்சேன். இல்லை, அடுத்தடுத்து ஒரே காம்பவுண்ட் இருக்குங்க இடையில.
சரி சரி.
அதனால் சரி, அதுங்கும்போது இன்னும் பிரச்சனை இல்லைங்க, யார்கிட்டையும் கேட்க வேண்டியது கூட இல்லை. இருந்தாலும் அகத்திய பெருமான் வந்து அதுக்கு அனுமதி கொடுக்குறாரா என்னன்னு சபையில் வந்து கேட்கறக்காக வந்திருக்குங்க.
ம். ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் காட்டிய வழியில், பிரபஞ்சம் காட்டிய அருட்பாதை வழியில் அற்புதமாக பயணம் செய்து மகா சபை என்னும் பேராற்றல் கொண்ட அருள்நிலை சபைதனை தன்னகம் கொண்டு தன் அகத்தியனுக்குள் தன் அகத்திற்குள் அகத்தியனுக்குள் அகத்தியம் என்னும் அகம் கண்டு சபை என்ற பேராற்றல் கொண்ட ஒரு நிலை உலகாளும் நிலையாய் ஈரேழு பதினாலு லோகங்களின் ஆற்றலையெல்லாம் தன்னகம் கொண்டு உலகாளும் நிலையாய் கொண்ட ஆயுதமாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்று அந்நூலை ஆளுகின்ற தன்மையாம் சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட அருள்நிலை ஆசான் என்னும் அற்புத நிலை பெற்றவனே அகத்தியன் யாம் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்றவனுக்குள் அவனை கொண்டவர்களாய், அவனை ஏற்றுக்கொண்டவர்களாய், அவன் இறையே என்று ஏற்றுக்கொண்டவர்களாய் வந்து நின்ற சீடர்களில் தென்பொதிகை தளமதின் வடபகுதி நிற்க அந்நிலை கொண்ட அத்தகைய கொங்குதேய மண்டலமதில் இவனை நாடி வந்து இவனை தேடி வந்து உள்ளூரை இவனுக்குள் இருக்கும் இறை நிலைதனை இறை நிலைதனை ஆராயாது அமர்ந்து பின் தன்னை ஆராய்ந்து அவனுக்குள் சீடனாய் புகுந்தவனே கிளை சபை கண்டவனே வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கிளை சபை கண்டவனை ஆசான் என்னும் நிலையோடு அவன் சொல் கேட்டு அற்புதமாய் இறை சபை நாடி வந்து இச்சபைதனை ஆளுகின்ற ஆசான் உலகாளும் ஆசானே சிவசூட்சம நூல் என்னும் ஆயுதம் செங்கோல் கொண்டு என்னும் அற்புத நிலையோடு வலம் வரும் கொங்குதேய கிளை சபையின் சீடராய் அற்புத பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய முதன்மை சீடராய் வலம் வரும் உமக்கு அகத்தியன் ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூர அருள் சற்சங்கம நிகழ்வுகள் அக்கிளை சபைதனில் கண்டு நின்று ஏற்றம் கொண்டு சபை நாடி வந்து இருமுறை அல்ல, இருபது முறை அல்ல, ஒரு முறை வந்தமர் நிலை கொண்ட பொழுதும் உணர் நிலை கொண்ட சீடர்களை அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்நிலையில் ஒரு முறை வந்தமர் நிலை கொண்ட பொழுதும் ஏற்றம் கொண்டு சித்தனையும் சிவசபையையும் உலகாளும் சபை உலகாளும் ஆசான் தன்மை கொண்டவன் என்கின்ற நிலையோடு வலம் வரும் சீடர்களை அகத்தியன் வாழ்த்தி மகிழ்ந்து இல் சபை சற்சங்க நிகழ்வு என்றால் அகத்தியனுக்கு இனிப்பு உண்பது போல் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
அற்புதமான நல்ல அனுமதியும் ஆசியும் நல்கி கிளைச்சபை ஆசானோடு இணைந்து நற்சீடர்கள் இணையாய் நிற்க ஏற்றம் கொண்டு உமை நாடி வருகின்ற ஆன்மீக இறையாளர்களை ஒன்றாக வைத்து அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புத சற்சங்கம் அதில் சிவமகா வாலை சித்த படை கிளம்ப படையின் தலைவனாய் அகத்தியன் அமர்ந்திருக்க அற்புத குருட்சேத்திர வாகனம் உமது வாசலில் வந்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமானே, அப்புறம் நான் வந்து ஒரு தனி ஆள், எனக்கு பெருசாக அதை பற்றி ஒன்றும் தெரியாது. செய்யணும்னு ஒரு ஆர்வங்க. அது நல்லபடியாக சிறப்பாக நடக்க தாங்கள் நல்லாசி தரணும்.
அதான் ஆசி.
இயல்பு இயல்பு நிலையில் இயல்பு நிலையில் சற்சங்கம் அது என் நிலை கொண்ட பொழுதும் அகத்தியன் அந்நிலைதனை உயர்த்தி காட்டுவது அற்புதமாய் அகத்தியன் உரையில் இருந்தென்று ஆசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமங்க.